நாம் விஸ்வாவசு ஆண்டுடைய துவக்கத்தில் எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதில் இந்த ஆண்டு பிறக்கும்போது பதினாலாம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன போல் பங்குனி மாதம் கடைசி நாள்லேயே வந்து சூரியன் மேஷத்துக்கு பிரவேசம் ஆயிடுறாரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா பதினாலாம் தேதி ஏப்ரல் சுவாதி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு துவங்குறது. அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய ராகு காலபுருஷனோட முதல் வீட்டுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல ஒரு பெரிய கிரக சேர்க்கை, அங்கே முக்கியமாக சனி ராகு சேர்க்கை, கூடவே சுக்கிரன் மற்றும் புதன். இப்படிப்பட்ட கிரக சேர்க்கை மீனராசியில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு அதிக மழை பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுபோல் ஆண்டு துவக்கத்திலே பார்க்கும்போது இந்த மேஷராசிக்கு அதிபதியான செவ்வாயை நீச்சத்தோட தொடங்குறதுனால வெப்பம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளும் ஏற்படும். அதுபோல் அங்கங்கே நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்துக்களும் நிறைய ஆக்சிடென்ட்ஸ், இது மூலியமா சில உயிர் பலிகள்லாம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். அதுபோல் ஒரு சில வியாதிகளும் இந்த ஆண்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஆண்டுல துவங்கும் போது மீனராசியில புதன், சுக்கிரன், சனி, ராகு, மேஷத்துல சூரியன், ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய் நீச்சம், கன்னியில கேது, துலாம்ங்கிற இடத்துல சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கிரகநிலை தான் இந்த ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கும் போது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மேஷராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டுல ரெண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் வேற இருக்க போறது. அதாவது மே மாசத்துல குரு பெயர்ச்சி, குரு மூன்றாம் இடத்துக்கு போக போறாரு. அடுத்தது ராகு கேது, ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் போக போறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் இந்த ஆண்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். Kumba rasi காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி Kumba rasi. கும்பராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு துவங்கும் போதே இரண்டாம் இடத்துல பெரிய கிரக சேர்க்கை. அங்க சுக்கிரன் மற்றும் புதன், சனி, ராகு இப்படிப்பட்ட கிரக சேர்க்கையோட தான் இந்த ஆண்டு துவங்குது. அது மட்டும் இல்ல, இந்த ராசியை விட்டு சனி விலகினதே உங்களுக்கு பெரிய நிம்மதி. அப்போ ஏழரை சனியில ஜென்ம சனியில இவங்க பட்ட கஷ்டத்துக்கு இந்த விசுவாச ஆண்டு ஓரளவுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஆண்டாவே இருக்கும். இருந்தாலும் ராகுவுடைய பயிற்சி அந்த அளவுக்கு நல்ல பயிற்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராகு இந்த ராசிக்கே வந்துட போறாரு. சனியை போலயே ராகு செயல்படும் அந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் திருப்பியும் அவர் கொடுப்பார். இருந்தாலும் குருவுடைய பார்வையை இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை கொடுத்துரும். அப்போ ச அப்போ ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குரு தன்னுடைய பார்வை மூலியமா அவங்களை காப்பாற்றிடுவாருன்னு சொல்லலாம். இந்த ஆண்டு துவங்கும் போதே பேச்சை மூலதனமாக வச்சு பிழைக்கிறவங்களுக்குலாம் நல்ல யோகம் இருக்கும். ஃபாரின் அம்பாசிடர்ஸாக வேலை பண்ணுறவங்களுக்குலாம் புதிய வாய்ப்புகள்லாம் வரும். ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போகிறது, ஃபாரின் பிஸ்னஸை வந்து இந்தியாவில் கொண்டு வருது, இப்படி இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சிறப்பான யோகம் இருக்கும். கன்சல்டிங்காக வேலை பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். உபன்யாசகர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீக்கர்ஸ் இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய யோககரமான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசு துறையில கூட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வேலையில் ஒரு சில பேருக்கு பிரச்சனையும் சந்திப்பாங்க. முதல் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு கொஞ்சம் அதிக பிரச்சனைங்க இருக்கும். சீனியர்ஸ் கூட சில ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அடிக்கடி ஆர்குமெண்ட்ஸும் பிரச்சனைகளும் ஓடிட்டுருக்கும். ஸோ இவங்க என்ன தான் வேலை பண்ணி கொடுத்தாலும் சீனியர்ஸ் அதை பெரிய பெருசாக பாராட்ட மாட்டாங்க. அதுபோல் இவங்களுடைய சபார்டினேட்ஸ் இவங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு ஏன்டா வேலைக்கு போகிறோன்னு ஒரு வெறுப்பு கூட வந்துடும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். ஆனால் ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் வேலையில் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். இந்த ராசிக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையும் ஜூன் மாதத்துக்கு மேலே அமையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் சிறப்பாக படிப்பாங்க. ஒரு சில பேர் பேச்சு போட்டி, கவிதை போட்டி இதிலெல்லாம் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. அதுபோல் குழந்தைகள் பாட்டு மற்றும் நாட்டியத்தில் வந்து அவங்க நல்ல பாப்புலராக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுபோல் கலைஞர்களுக்கு வெளிநாடு பிரயாணம்னா அதிகம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு ஏழரை சனியோடைய பிரச்சனைகள் அடிக்கடி தலை தூக்க தான் செய்யும். ஏன்னா பாத சனி. ஆனால் சனி விலகிறதுக்கு முன்னாடி சில நல்ல விஷயங்களையும் பண்ணிட்டு போவார். இவங்க எதெல்லாம் இழந்தாங்களோ அதுக்கு ஒரு புதிய ஒரு விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு தங்கம், வெள்ளி போன்ற ஆபரண சேர்க்கை இந்த ஆண்டில் அமையறதுக்கும் சான்சஸ் இருக்குது. கும்பராசிக்கு விசுவாவசு ஆண்டு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஆண்டுனே சொல்லலாம். கும்பராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டில் சுமார் எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதில் இவங்களுக்கு மூணு வரவு ஏழு செலவு. கும்பராசி அப்படின்னு சொன்னாலே அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டது தான் கும்பராசி. அதில் செவ்வாயோட அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் எழுபத்தைந்து சதவீதம் நல்ல பலனும், ராகுவுடைய சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சுமார் எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனும், குருவுடைய பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை இந்த விசுவாவசு ஆண்டு கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.